அனகோண்டா என்பது மிகப்பெரிய பாம்புகள் வகையை சேர்ந்தது. அதே சமயம் மிகப்பெரிய அளவிலான புல்லெறிவிப்புகளையும் கன்ஸ்ட்ரிக்டர்ஸ் பயன்படுத்தி இரையை பிடித்து உண்ணும் தன்மையுடையது. இவை பொதுவாக நீர்நிலைகளில் வாழ்கின்றன. குறிப்பாக ஆமசான் மழைக்காடுகளில் மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதிகளில் காணப்படும் ஒன்று. இரையை பிடித்தல். அனகோண்டா தனது இரையை எளிதில் பிடிக்க ஆற்றுகளில் அல்லது குளங்களில் தண்ணீரின் கீழ் மறைந்து காத்திருக்கிறது. இரை அருகில் வந்தவுடன் தன்னுடைய உடல் சக்தியை பயன்படுத்தி அதை இறுக்கி அடைத்து மூச்சை நிறுத்திக் கொள்ளும். இரையை சேமிப்பதற்கு அதன் வயிற்றுக்குள் சுரக்கும் ஒரு திராவக அமிலம் உதவுகின்றது. 2. நீரில் திரிந்து வாழுதல். அனகோண்டா முக்கியமாக நீரில் வாழும் பாம்பு. இதனால் நீந்துவது மற்றும் நீரில் இரையை துரத்துவது என இரண்டிலும் இது வல்லது. தண்ணீரின் கீழ் நீண்ட நேரம் மூச்சடக்கி இருக்க முடியும். மூன்றாம் சமயோசிதமாக செயல்படுதல். அனகோண்டா மிகவும் சூட்சுமமாக தனது நடவடிக்கைகளை மேற்கொள்ளும். இரையை எப்போது பிடிக்க வேண்டும் மற்றும் எப்போது விட வேண்டும் என்பதில் தெளிவாக செயல்படுகிறது. அதிகமான ஆற்றல் செலவழிக்காமல் சூரிய ஒளியில் வெப்பத்தை சேகரித்துக் கொள்கிறது. நான்காவது இனப்பெருக்கம். அனகோண்டா ஒவ்வொரு முறை 20 முதல் 40 குளோன்களை பேபி ஸ்னேக்ஸ் ஈன்றுவிடும். பின் குளோன்கள் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ளும் திறனுடையதாக பிறக்கின்றன. ஐந்தாவது வசிப்பிடம் மாற்றம். உணவினை தேடுவதற்காக ஆற்றிலிருந்து காடுகளுக்குச் செல்வது அல்லது வெப்பநிலை அதிகரிக்கும் போது ஆழ்ந்த நீரில் வாழ்வது போன்ற செயல்களில் ஈடுபடும். ஆறாம் ஆதிக்கம் செலுத்துதல். அனகோண்டா தனது பரப்பில் ஆதிக்கம் செலுத்தும். மற்ற பெரிய பாம்புகள் அல்லது விலங்குகளுக்கு எதிராக போராடுவதற்கும் ஆற்றல் நிறைந்தது. அனகோண்டா மிகவும் ஆபத்தான பாம்பு என்றாலும் இது மனிதரை அரிதாகவே தாக்கும். அவற்றின் இயல்பான வாழ்க்கை முறையில் அமைதியாகவும் தன்னை காக்கவும் மட்டுமே விரும்பும் உயிரினமாகவும் திகழ்கின்றது.